அவன் வீட்டுக்கு கதவுகள் இல்லை, அந்த வாசலில் காவல்கள் இல்லை. அவன் வீட்டுக்கு கதவுகள் இல்லை, அந்த வாசலில் காவல்கள் இல்லை. அவன் கொடுத்தது எத்தனை கோடி, அவன் கொடுத்தது எத்தனை கோடி, அந்த கோமகன் திருமுகம் வாழி வாழி. என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன். ஒரு குற்றமில்லாத மனிதன், அவன் கோவில் இல்லாத இறைவன். பாருங்க அற்புதமானவர்களே, நான் இப்போ கடந்த 2-3 பதிவில் கூட நான் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். திரு வாலி சார் எழுதின பாட்டு, என்னுடைய நன்றி உணர்ச்சிக்காகவே நான் இந்த பாட்டை எழுதினேன்னு சொன்னார் அவர். அதாவது அவனுடைய வீட்டுக்கு காவல்கள் இல்லை, அந்த வாசலில் கதவுகள் இல்லை. பாருங்க, எவ்வளவு உயர்ந்த இடத்துல அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த வார்த்தை வெளிப்பட்டிருக்கும். அவன் கொடுத்தது எத்தனை கோடி, அந்த கோமகன் திருமுகம் வாழி. அப்பா, இந்த ரெண்டு வார்த்தையில் அவர் கூட இருந்தே பார்த்தவர். நான் தான் அவங்க கூடலாம் கேட்டு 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 தான் திரு MGR அவர்கள் உண்மையே அவர் நினச்சிருந்தா கூட உரசி பார்க்கறதுக்கு ஒரு இடமா இருந்தவங்கெல்லாம் இவங்க தான். வாலி சாரு, புலமைப்பித்தன், முத்துலிங்க ஐயா, நான் சொன்னேன் இல்லையா, பல பதிவுகள் சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் அவ்வளவு சொல்லியிருக்காங்க, அவ்வளவு அனுபவங்களையும் நான் உள்வாங்கியிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி திரு முக்தா சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து அவருடைய அனுபவங்கள்லாம் நான் கேட்டிருக்கேன், சொன்னேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அவர் பாருங்கள், அவர் 3 கட்டமாக சொன்னார். முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம் பேசிட்டோம். இந்த மூன்றாவது கட்டம் தான் காரிஷ்மா கட்டம்னு சொல்கிறார். காரிஷ்மான்னா ஒரு கவர்ச்சிகரமான, அதாவது இந்த உலகத்தினுடைய ஒரு ஒப்புயர்வற்ற ஒரு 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 சொல்லுவோம் இல்லை பிரகாசம்னு, அந்த மாதிரி கரிஷ்மா அப்படின்னு சொன்னால் அந்த பிரகாசமான ஒரு கவர்ச்சிகரமான அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து MGR அந்த மூணாவது கட்டம். அப்போ தான் சொல்கிறாரு. அவர் எப்படி வடிவமைச்சார் பாருங்க. ஒரு பக்கம் சினிமாவில் ஜெயிச்சுட்டு வராரு, ஒரு பக்கம் கட்சியில் வரவேற்பு இருக்குது. இந்த இரண்டையும் அவர் எப்படி பயன்படுத்துகிறாரு? தன்னுடைய கலைத்தன்மையையும் கட்சிக்கு பயன்படுத்துகிறாரு, அந்த கட்சிக்காரங்கிட்ட இருக்கிற எல்லாக்கிட்டையும் அரவணைக்கிறாரு. சாதாரண தொண்டர்களிலிருந்து அறிஞர் அண்ணா வரைக்கும் அவரை பேச வச்சுட்டாரு. அவர் சொல்கிறார், இது வந்து தன்னுடைய ஒவ்வொரு படத்துலையும் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு உயர்ந்தவர்கள் படித்தவர்கள் அவர்களெல்லாம் அவர் தேவையில்லை, அவரை பற்றி அவர் கவலையே படலை, மத்திய தர வர்க்கத்துக்கு கூட அவர் வந்து யோசிக்கவே இல்லை. பாமரர்கள், பெண்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள், அவர் அப்படித்தான் யோசிச்சார்.
அந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, சிறுமைப்பட்டவர்களை மட்டுமே அவர் சிந்திச்சார். அதனால் அவர் சொல்கிறார், வடிவமைக்கிற போது கூட அந்த தொழில்நுட்பத்தில் கூட சொல்கிறாரு, அதாவது ஒரு கெட்ட ஒழுக்கம் வரக்கூடாது, நல்ல ஒழுக்கம் தான் இருக்கணும். இயல்பிலேயே MGR நல்ல நல்ல ஒழுக்கத்துக்கு ஆட்பட்டவர், இயல்பிலேயே ஈகை குணம் கொண்டவர். அவர் சொல்கிறார், இதெல்லாம் வடிவமைச்சு தான் வாழ்க்கையில் என்ன பண்ணணுமோ அதையே சினிமாவில் கொண்டு வர நினச்சாரு. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், கூண்டு கிளியில் கூட அது வந்து டிஆர் ராமண்ணா கிட்ட அவர் சொன்னார்னு சொல்லி பாருங்க. அவர் சொல்கிறார் முக்தா சார், அதாவது தான் வாழ்க்கையில் என்ன கடைப்பிடிக்கிறனோ அதையே தான் சினிமாவிலையும் கொண்டு வர நினைச்சாரு. அதுலேருந்து அவர் மாறவே இல்லை, கரெக்டாக வடிவமைக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அந்த படங்களை கலைகள்லையும், அது மட்டும் இல்லை வெளியே அந்த கட்சியிலையும் அவர் சொல்கிறாரு. ஒரு நாள் அவருடைய காரில் வந்து திடீர்னு ராஜீவ்காந்தி போவார், அதே காரில் ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டண்ட்டு கேமராமேன் அதில் பயணிப்பார். அவர் அவ்வளோ சமமாக பார்ப்பாராம். இது வந்து சிஎம்மானவர் சொல்கிறாரு. ஆனால் அப்போவே அப்படி தான் இருந்தாராம் அவர், எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாராம். அந்த அந்த பாகுபாடே அவர்கிட்ட இருக்காதான். ஒரு சாப்பிட்றதா இருந்தாலும் ஏதாவது உதவி செய்கிறதா இருந்தாலும் அவர் சொல்கிறாரு ஒரு விஷயம், அதாவது கொடுக்குற குணம் எப்படி இருக்கும் MGR அப்படின்னா, அவர் சொல்கிறாரு ஒரு நிகழ்ச்சி, நான் இது கூட வேற ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு, இருந்தாலும் சொல்கிறேன், அவர் சொன்னது தான் இது. பாருங்க, இவர் அந்த காலத்தில் இவர் வந்து முக்தா சீனிவாசன் ஐயா, சிவாஜி கணேசன் ஐயா வச்சே படம் எடுத்தவர். இன்னொரு முனையில் MGR, அதாவது இரண்டு முனை MGR ஒரு குரூப்பு, சிவாஜி குரூப்பு, அப்படி ரெண்டு குரூப் இருக்குமா. இவங்க அந்த பக்கம் போக மாட்டாங்க, அந்த பக்கம் இவங்க இந்த பக்கம் வர மாட்டாங்க, அப்படி தான் இருந்ததான். அப்போ சொல்கிறாரு, நான் ஒரு நாள் வந்து ஒரு ஆலயம்மன் கோவில் வழியாக நான் வரேன், வரும்போது எதிரே வந்து ஒரு பெரிய, அவர் சொல்கிறார், பெரிய மேதை அவர் தான் சக்தி கிருஷ்ணசாமி. சக்தி நாடக சபாவில் தான் திரு சிவாஜி கணேசன் ஐயா வந்து நாடகம் நடிச்சிட்டு இருந்தவராம். அங்கே தான் ஒரு அதிகமாக வந்து நாடகம் நடிச்சிருந்தாராம் அவர். சக்தி நாடக சபாவில் பெரிய ரைட்டர் அவர், பெரிய விஷயம் உள்ளவர், பெரிய எழுத்தாளர், பெரிய வசனகர்த்தா, அப்படி ஒரு மேதையான் அவர். சக்தி அண்ணன் தான் கூடுவாராம் இவர், முக்தா ஐயாவே. அப்போ சக்தி அண்ணன் எதிர்க்க அப்படியே சோகமாக வந்தார். அண்ணன் என்னென்ன சோகமாக வரீங்கன்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னார், அவர் ரெண்டு பசங்க, அந்த ரெண்டாவது பிள்ளைக்கு தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணணும். முதல் குழந்தைக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது சிவாஜி உதவிட்டார். இப்போ ரெண்டாவதுக்கு எப்படி அவர்கிட்ட போய் கேட்கறதுன்னு ஒரு தடுமாறிட்டு கவலையாக இருந்தார். என்கிட்ட விஷயம் சொன்னார், இது மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கல்யாணம் வச்சுட்டேன். நான் உடனே சொன்னேன், அண்ணா நீங்கள் ஏன் MGR பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னார், என்ன உனக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா, நாமெல்லாம் இந்த பக்கம் இருக்கிறோம், அவர் கேட்டாலே வருத்தப்பட மாட்டாரா, நீங்கள் அவருக்கு அவர் கோவப்பட மாட்டாரா, நீங்கள் என்ன நீங்கள் முக்தா, நீங்கள் பைத்தியக்கார மாதிரி உளறீங்க இப்படியே சொன்னாராம். அப்படியே எழுதியிருக்கிறார் அவர், பைத்தியக்கார மாதிரி உளறீங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். சொன்ன உடனே இல்லைண்ணே தோணுச்சு, அவர் அப்படி பார்க்குறது இல்லைண்ணே பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் அவர் தோணி இருக்கு, சரி அப்படி போனால் என்னன்னு சொல்லி அப்போ திரு MGR அவருக்கு தெரிஞ்சவர் மூலமாக இவர் போய் பார்த்துருக்கிறாரு, தெரிஞ்சவர் போய் பார்த்துருக்கிறாரு. உடனே இவர் தெரிஞ்சவர் உடனே தோட்டத்துக்கு ஃபோன் பண்ணி MGR பேசியிருக்கிறாரு. உடனே சக்தியை வர சொல்லிட்டார் MGR. என்னென்ன நினச்சிக்கோங்க, அங்கே போன பிறகு அந்த காலத்தில் பாருங்கள், 20,000 ரூபாய் MGR எடுத்து கொடுத்து உங்கள் கல்யாணத்தை முடிச்சுங்க, பையன் உங்களுடைய புள்ள கல்யாணத்தை முடிச்சுங்கன்னு சொல்லி அந்த பணத்தை 20,000 ரூபாய் அப்போவே கொடுத்தாராம். அவர் சொல்கிறார் முக்தா சார், பாருங்கள், எதிர்முனைன்னு தெரிஞ்சிருந்தோம், அவங்க ஒரு குரூப்புன்னு தெரிஞ்சிருந்தோம், எதையுமே எதிர்பார்க்காம அவர் கடினம்னு தெரிஞ்ச உடனே அந்த 20,000 ரூபாயே வந்து அந்த காலத்திலேயே கொடுக்குறாருன்னா அதுதான் திரு MGR. அவர் முக்தா போகிறார், அதாவது அவருடைய வடிவமைச்சார்ன்றார். தன்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் அப்போ அந்த காலத்திலேயே எவ்வளோ மற்றவங்க கொடுக்க முடியும்னு தான் நினைப்பாராம். அதாவது ரிக்ஷாக்காரனுக்கு கோட்டு வாங்கி பார்த்தெல்லாம் உங்களுக்கு தெரியும், எங்கேயாவது குடிசை எரிஞ்சால் முதல்ல அவர் தான் போய் பணம் கொடுப்பாராம். அதே மாதிரி வெள்ளம் வந்தாலும் முதல்ல அவர் தான் பண்ணுவாராம். தன்னுடைய தொழிலாளர்கள் யாராவது எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல அவர் தான் முன்னால் நிற்பாராம், கொடுப்பாராம். அந்த ஈகை குணம். அதனால்தான் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு அப்படின்னு எங்கே வைக்கிறாரு? புகழ வைக்கிறார், ஈகையில் வைக்கலாத. புகழுங்கிறது எங்கே வரும்னா கொடுக்கறதுல தான் வரும். ஈதல் இசைப்பட வாழ்தல். அந்த ஈதலும் ஒரு புகழா வாரது மட்டும்தானே அந்த உலகத்தில் வாழ்க்கிற வாழ்க்கை, இதெல்லாம் அதை தவிர வேற ஒன்றுமே இந்த வாழ்க்கை இல்லை அப்படின்னு உணர்த்துவார் வள்ளுவர் ஐயா. அந்த புகழ 24 அதிகாரத்தை முதல்ல வைப்பார். அதிலேயே அடுத்தடுத்த குரலை சொல்லுவார். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல்லை அப்படின்றார். அதாவது அழிந்து போற இந்த உலகத்துல அழியாதது எது தெரியுமா? இந்த ஈதல் இசைப்படவாதல் சொன்னார் பாருங்க. அந்த மாதிரி இந்த புகழ் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு. அதனால தான் நம்ம இன்ன வரைக்கும் MGR MGR ஏன் சொல்லிட்டு இருக்கோம்னா, அவருடைய வாழ்வியல் அந்த கொடுக்கிற உலகத்தை எல்லா தலைவரும் பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம். ஏன் MGR MGRனு சொல்கிறோம்? ஏன் MGR MGR பைத்தியக்காரணமாக இருந்திருக்கிறோம் நாம? காரணம் வேற உண்மை, ஈதல் குணங்க, ஈகை குணம். அந்த ஈகை நாங்கள் இன்னைக்கு கூட ஒரு என்னோட நண்பர்களுக்கெல்லாம் வாழ்த்து அனுப்பும்போது காலையில் அந்த காலை வணக்கம் சொல்லும்போது கூட சொன்னேன் நான், ஹே ஈயாதவர்க்கு ஈ கூட பகையாகும் அப்படின்னு ஒரு வாசகம் அமைச்சிருந்தேன். ஈயாதவர்க்கு ஈ கூட பகையாகும் அப்படின்னு. என்ன காரணம்னா, நம்ம கொடையாளியை நம்ம விட்டுட்டோம். அந்த அந்த முக்கியமான பண்பு என்னன்னா திரு MGR அவர்கள். அதான் தயால குணத்தினுடைய கதவை திறந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை அந்த திறந்துட்டா உங்களுக்கு எல்லா ஞானமும் உங்களுக்கு வந்துடும். அது கொடுக்கறதுக்காகவே நம்ம வாழ வாழ நினைக்கிற போது தான் நமக்கு எல்லா ஞானமும் உள்ளே வந்துடுது. அப்போ அவர் சொல்கிறார், அந்த மூன்றாவது கட்டத்தில் கரிஷ்மா எப்படி வந்ததுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய எல்லா புகழையும் பெருமையும் கட்சிக்கும் கொடுத்தாரு. கட்சியில் இருக்கிற எல்லாரையும் அரவணைச்சார். அது அங்கே ஒரு வார்த்தை சொல்கிறார், அவருடைய திமுகவில் அவர்கிட்ட உதவி பெறாதவங்க யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, எல்லாருக்கும் உதவுனவர் MGRனு அவர் எழுதுறாருங்க. அவர் அதை எழுதுறார். அதே தான் அதில் தான் சொல்கிறாரு, கலைஞர் கருணாநிதி கூட EVK Sampath உள்கட்சியில் இருக்கும்போது EVK சம்பத்தை சமாளிச்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. மதிய அழகன் ஜெயிச்சிட்டாரு, நாவலர் நெடுஞ்செழியனை ஜெயிச்சிட்டாரு. ஆனால் MGR கிட்ட தோத்துட்டாருன்னு எழுதுறாரு. எப்போ? பின்னால் மட்டும் இல்லைங்க, சிஎம் ஆனது மட்டும் இல்லை, முன்னாலேயே உள்கட்சியிலேயே தோத்துட்டாருன்னு தான் சொல்றாரு அவர். ஏன்னா வரம்பில்லாத அந்த புகழ், அந்த தன்மை, கொடைத்தன்மை, எல்லாருக்கும் உதவுற தன்மை இருந்து பாருங்க, அதுதான் MGR. அது 100 நிகழ்ச்சி சொல்றாரு அவர். அதாவது மகாகவி பாரதி பாருங்க, அவருடைய சப ஊர்வலத்தில் 21 பேர் தான் இருந்தாங்க. திரு MGRுடைய சப ஊர்வலத்தில் 1987 டிசம்பர் மாதத்தில் 24 மறைகிறாரு. ஆனால் 21 லட்சம் பேர் கூடினாங்க அந்த கூட்டம். அதுதான் MGRனு சொல்கிறார். அந்த கரிஷ்மா வந்து அதுக்கு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறார். நான் ஒரு தடவை அவர் தோட்டத்துக்கு போகலான்னு போகிறேன், இப்போ பார்க்கலான்னு போனால் அன்னைக்கு அவர் மௌன விரதம், ஆத்ம விசாரணை பண்ணுறவர் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டேன். இவர் பாடுறா இன்னும் ஆத்ம விசாரணை பண்ணுறாருன்னு சொல்லி நான் உடனே திரும்பி வந்துட்டேன், பார்க்க முடியல. மறுநாள் போனேன். போன உடனே நேற்று நீங்கள் மௌன விரதமாக உங்களை பார்க்க வந்தேன் சொன்னாங்கன்னு. ஆமான்னு சொன்னார். சொன்ன உடனே என்னடா இவ்வளோ பெரிய ஆத்ம விசாரணை பண்ணுறாரு இவர், ஒரு சிஎம்மாக இருந்துக்கிட்டு ஒரு மௌன விரதம் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு விஷயத்தை சொன்னேன். அதாவது வார்தா ஆசிரமம், மகாத்மா காந்திஜியுடைய வார்தா ஆசிரமத்தில் ஜெயபிரகாஷ் நாராயண் அவங்க தெரியும், அவர் தான் அந்த எமர்ஜென்சிக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு ஜனதாட்சி கொண்டு வந்தார். பெரிய ரெபலிஸ்ட் அவர், அவர் பெரிய புரட்சியாளர். அதாவது அவர் வந்து அந்த ஜனதான்றதை ஒருங்கிணைச்சவரே அவர் தான். இந்திரா காந்தி அம்மாவை எதிர்த்து பெரிய போராட்டம் பண்ணவர் அவர். முதல்ல காந்தியவாதி, அப்பழுக்கற்ற காந்தியவாதி. அவர் பாருங்க, ஒரு முறை வாரதாசிரமம் வந்திருக்கிறாரு. அப்போ மகாத்மா காந்தி கூட வினோபாவே இருந்திருக்கிறாரு. அவருடைய சிஷ்யன் வினோபா தெரியும் உங்களுக்கு, பூமிதான இயக்கத்துக்கு பெரிய அவர் தான் உருவாக்கினவர். அவர் பாருங்க, அவர் வரும்போது திடீர்னு ஜெயபிரகாஷ் நாராயணுக்கு வயிற்று வலி வந்திருக்கு. உடனே வினோபாஜி சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் வந்து உங்களுக்கு வயிற்று வலி வர்றது காரணமே நீங்கள் அசைவம் சாப்பிட்றீங்க, பர்டிகுலராக நீங்கள் மீன் சாப்பிட்றீங்க. நீங்கள் மீன் சாப்பிட்டு அசைவம் சாப்பிடும்போது எப்படி நீங்கள் முழுமையான காந்திய நெறிக்கு உட்பட்டு வாழ முடியும், அதை விட்டால் என்ன அப்படின்னு அவர் வந்து ஜெயபிரகாஷ் நாராயண் கிட்ட வினோபாவை கேட்டார். அந்த மாதிரி இவ்வளோ ஆத்ம விசாரணை பண்ணுறீங்க, இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, அப்போ நீங்கள் அந்த அசைவத்தை விட்டால் என்ன அப்படின்னு நான் கோச்சிக்காதீங்கன்னு சொல்லி தான் நான் கேட்டேன். அவர் சிரிச்சுக்கிட்டாரு. அவருடைய will power தெரியும், ஆனால் அந்த will power தெரிஞ்சாலும் அவர் அந்த அதை விட முடியல அவரால். அதை வந்து எனக்கு வந்து என்ன ஒரு குறையாக கருதுனேன். அவர் இல்லைன்னா அவர் மகாத்மா காந்தி அந்த நெறிக்கு மேலே கூட வந்திருக்கலாம் அவர் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதே மாதிரி அவர் இன்னொரு விஷயம் சொல்கிறார். அந்த காலத்தில் அவருக்கு அவ்வளோ முன்கோபம் இருக்குமா MGRக்கு, அதையும் சொல்கிறார் அவர். அவர் ஒரு பத்திரிக்காரர் என்ன பண்ணிட்டாராம், சொந்த வாழ்க்கையை தப்பாக எழுதிட்டாராம். எடுத்த உடனே கோல்டன் ஸ்டுடியோ வரவழைச்சி அந்த பத்திரிக்காரை, அவர் யாரானா அந்த பத்திரிக்காரர் பெரிய விஐபியினுடைய சொந்தக்காரரான் அவர். இவரை வந்து அவர் இந்த மேக்கப் ரூம் வச்சு அடிச்சிட்டாராம் MGR. சொன்னார், அடி அடி அடிச்சிட்டாரு. அவர் போய் அந்த சொந்த விஐபி சொன்ன உடனே, ஏன் நீ ஏன் அப்படி எழுதுன அப்படின்னு அவரை தான் திட்டினாரே தவிர MGR ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா MGR மேலே அப்படிப்பட்ட ஒரு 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 கரிஷ்மா லீடர் அவர், கரிஷ்மா ஒரு பெர்சன், கரிஷ்மாவுடைய ஆக்டர் அவர் அப்படின்னு இந்த கரிஷ்மான்றதை அவர் ஒரு கலிகால புருஷன், ஒரு கால புருஷன் தான் அவர் முக்தா சொல்கிறார். ஏன்னா கரிஷ்மா உருவாகிறதுக்கு அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு, அவருடைய பாடல்கள், வசனங்கள், காட்சி ஜோடனைகள், இது எல்லாத்துலேயுமே அவர் என்ன பண்ணுவாராம், ஏழைகளுக்காகவே வந்து போராடுறவர், வலியவர்களை தப்பானவர்களை திருத்துறது, ரொம்ப மோசமானவர்களை ஏழைகளுக்காகவே எதிர்த்து எல்லாத்தையும் தன் வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல ஒரு தியாகத்தை வாழ்க்கை வாழறது, இதெல்லாம் வந்து தான் அவருடைய படங்களில் கொடுத்து அவரை தன்னை வந்து ஒரு மானசீக வாத்தியாராக எல்லாரும் சொல்ல வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நிகழ்ச்சி சொல்கிறார், முக்கியமான நிகழ்ச்சி MGRுடைய கரிஷ்மாவுக்கு அதுதான் காரணம் அப்படின்றார். முதல் நிகழ்ச்சி வந்து 1959 அங்கே சீர்காழியில் குண்டுமணியை தூக்கி காலில் அந்த அந்த ட்ராமாவில் போட்டார் பாருங்க, அந்த கால் உடஞ்சி போச்சு பாருங்க. அந்த உடஞ்சு போன கால் போன உடனே இண்டஸ்ட்ரியே பேச ஆரம்பிச்சிச்சான், MGR இனிமேல் நடக்க முடியாது, ஓட முடியாது, அவர் அவ்வளோதான் அவருடைய வாழ்வு. அப்போ அந்த போராட்ட குணம், MGRுடைய போராட்ட குணம், அப்போ அந்த உடஞ்ச உடனே மக்களுக்கே அவர் மேலே பெரிய அனுதாபம் வந்துச்சான். அதுக்கப்புறம் 67 திரு எம்.ஆர். ராதா சுடும்போது, அவரை சுடும்போதும் அதே மாதிரி பெரிய அனுதாபம் வந்து எல்லாம் விஷயம்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த கட்சி ஜெயிச்சது மட்டும் இல்லை, அவர் தான் காரணமாக இருந்தார். அவருடைய அந்த புகைப்படம் எல்லா இடத்துலையும் போய் அது வந்து பெரிய வெற்றி கொடுத்து அவர் மேலே பெரிய ஒரு அனுதாபத்தை உருவாக்கி பெரிய காரிஷ்மா கொடுத்தது. பாருங்க, அவர் எங்கெல்லாம் வந்து அவர் துன்பப்படுறாரோ, எங்கெல்லாம் அவருக்கு வந்து பிரச்சனை வருதோ, அங்கெல்லாம் இந்த மக்கள் வந்து அவ்வளோ பெரிய அனுதாபம் அவங்க மேலே இருந்தது. அதுதான் ஒரு பெரிய கரிஷ்மாவை உருவாக்கிச்சின்னு சொல்லி ஒரு அற்புதமான அந்த MGRுடைய வாழ்க்கையை வந்து நான் ரொம்ப நேரம் அவர் நான் போகும்போதெல்லாம் அவர் உட்காந்து பேசுறது அந்த ஸ்டாலில், அது அப்போ சொன்னார். அது மட்டும் இல்லை, அதை அவர் குறிச்சிருக்கிறார். அதை நான் ஏற்கனவே நான் படித்ததை பற்றி அவர்கிட்ட கேட்கும்போது தான் அவர் சொன்னார். ஸோ அப்போ என்னென்னா அவருடைய கரிஷ்மா பாருங்கள், இன்னும் இருக்குது. நம்ம சொன்ன பார்த்தீங்களா அந்த முதல் பாட்டில் திரு வாலிசார் எழுதுறான்னு சொன்ன பாருங்க, அவர் சொல்லுவார், அவன் சபைகளில் எத்தனை ஆட்டம், அவன் தோட்டத்தில் பறவைகள் கூட்டம், அவன் சபைகளில் எத்தனை ஆட்டம், அவன் தோட்டத்தில் பறவைகள் கூட்டம், அவன் கலைகளுக்கெல்லாம் மன்னன், அவன் கலைகளுக்கெல்லாம் மன்னன், நல்ல கலைஞருக்கெல்லாம் வள்ளல் வள்ளல், என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன், ஒரு குற்றமில்லாத மனிதன், அவன் கோவில் இல்லாத இறைவன். அதை தான் முக்தா சீனிவாசன் ஐயா சொன்னது என்னன்னா, அவர் வந்து ஒரு கால புருஷன், ஒரு காரிஷ்மா, ஒரு பெர்சன் அப்படின்னு வியந்து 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 சொன்னார் அவர். ஸோ அந்த முக்தா ஐயா சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, அந்த அடிப்படையான ஈகை குணம், அடிப்படையான நல்லொழுக்கம், அடிப்படையான மற்றவர்களை பற்றி குறித்த சிந்தனை, அடிப்படையான மற்றவங்களுக்காகவே வாழ்வு அர்ப்பணித்த வாழ்க்கை, இவ்வளவுதான் அவருடைய MGR. அப்படிப்பட்ட ஒரு MGRஐ இந்த நேரத்தில் நம்ம அந்த அடிவொற்றி அந்த பண்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கணும்னு சொல்லி புத்தர் சொல்லுவார் ஒரு இடத்துல. அதாவது நறுமணம் கூட காற்று போகிற பக்கம்தான் போகுமா. காற்று எந்த பக்கம் எதிர்பக்கம் போதால் போகாதான். நறுமணம் எந்த பக்கம் காற்று வீசுதோ அந்த பக்கம் தான் போகுமா. ஆனால் நற்செயல்கள், நற்பண்புகள், நல் ஒழுக்கமான சிந்தனைகள், இந்த உலகத்தில் மற்றவங்களுக்கு வாழ்ந்த வாழ்க்கையோட வாழ்வில் தத்துவம் இருக்குது பாருங்க, அது என்னைக்கும் எதிர்காலத்தில் கூட போகுமா. அது மாதிரி இந்த உலகம் பூரா திரு MGR அவர்களுடைய அந்த புகழையும் பெருமையும் போயிட்டே இருக்குது. அடுத்த தலைமுறைக்கு இது கொஞ்சம் கடத்தணுன்றதுக்காக தான் நாம் இந்த அளவுக்கு நம்ம இதை பகிர்ந்துக்கிட்டே வரோம். இதை நாமளும் உள்ளே எடுத்துக்கிட்டு என்ன இனிமே நம்ம அந்த பண்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த உங்கள் நேரத்தை, இந்த பதிவை கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு தமிழ் தீயே கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்கன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.